இவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், இந்த பீலா பிஸ்மிக்கெலாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை, இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சமாவது ஒரு கிராம் கணக்கில் மில்லிகிராம் கணக்கில் கூட இருக்காதாடா உங்களுக்கு? Rajinikanth வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது பிளாக்ல டிக்கெட் வாங்குறத அவர் தடுத்துட்டாரா, அவர் எப்படி ஊழலை ஒழிச்சிருவாரா, அவர் வந்து அரசியலை வந்து என்ன சாதிச்சிருவார், அப்படி கிழிச்சிருவார் பிடிங்கிருவாருன்னு பேசுகிறவன் அப்போ அப்படியே பிளேட்டை மாற்றி இப்படி வரான், இந்த சைடு வரான். இது அப்படியே வந்து வந்து சர்வீஸ் ரோடில் கூட வரல, அப்படியே பைபாஸ்லேயே எகிரி குடிச்சு வரான். Vijay யோட எச்ச சோத்தை தின்னுட்டு ஆதரவாக நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் தான்டா அவனுக்கு மாமாவில் பார்க்குறீங்கல்ல, நீங்கள் தான்டா பண்ணணும், நீங்கள் தானே பண்ணணும்.
புரியுது.
யாராவது ரத்தத்தை நக்கிற மாதிரிலாம் இருப்பாங்களா சார்? அருவருப்பாக இருக்காது. நீ தான் இவ்வளோ பெரிய கல்ட்டாக இருந்த அறிவு வேணா அவனுக்கு. அரசியல் கட்சி தொடங்கியிருக்க Vijay தான் சொல்கிறேன், அறிவு வேணா அவனுக்கு. மாடு மாதிரி வளர்ந்துருக்கிறான்ல, ஒரு காட்சி வைக்கும் போது போய் ரத்தத்தை போய் நக்குவியா நீ? பீலா Bismi தான் கேட்குறேன், மானம்னு ஒன்று இருக்காடா அவனுக்கு? எப்படா வீட்டில் போய் சோறு தின்றீங்க? செருப்பால் அடிக்கலையா அவங்கள? ஏன்டா நாயே, போன மாதம் இப்படி பேசினேன், இந்த மாதம் இப்படி பேசுகிற, போன வருஷம் இப்படி பேசினேன், என்ன Rajini க்கு ஒரு பார்வை இவனுக்கு ஒரு பார்வையாடா? பீலா Bismi போன்ற நபர்கள் வந்து கூஜா தூக்குறது பெருசு கிடையாது. தூக்குங்க, வாங்க கூலிக்கு வேலை செய்கிறீங்க, என்ன நீங்கள் அதான் சொன்ன, நான் வாங்கின காசுக்கு மேலே கூவறாடான்ற மாதிரி கூவுறீங்க, அதெல்லாம் கூவுங்க. ஆனால் அப்படியே எதையும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும்லடா. என்னடா சின்னம் கொடுத்துருக்காங்க, இது தமிழாக்கத்தில் என்ன வருது, இதெல்லாம் யோசிக்கணும்ல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா திறனாய்வாளர் திருமிகு Cheguvera Jaisankar அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சித்தார்த், வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு எல்லாம் பொங்கலுக்கெல்லாம் போயிட்டு ஜாலியாக ஊரை சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து.
எப்படி தாய் மண் எப்படி இருக்குது?
அருமையா இருக்குது சார்.
நல்லது, ஓகே.
ஓகே சார், இப்போ உங்களுடைய நண்பர் Bismi அவர்கள் வந்து,
ம், ஏன் நண்பரா? அடப்பா, எனக்கு அவனுக்கும் ஆவே ஆகாது. சரி சொல்லுங்கள்.
அதனால்தான் உங்க நண்பர்.
ஆமாம், ஆ
நாம பொதுவா நண்பர்களுக்கு நண்பர்கள் தானே ஆகவே ஆகாது.
சரி, ஓகே ஓகே. ஆ ஆ அப்படியே அப்படியே டாப் கீர் அடிச்சு தூக்குங்க.
உங்களுடைய நண்பர் Bismi அவர்கள்,
ஆ ஆ
நண்பர் Bismi அவர்கள் வந்து 2018 ஒரு விஷயம் பேசியிருந்தார்.
ம் ம் ம்
என்னன்னா வந்து Rajinikanth அவர்களுடைய அரசியல் பிரவேசத்தை பத்தி பேசும்போது இந்த மாதிரி தன்னுடைய சக ரசிகர்களுக்கே 100 ரூபா கொடுக்க வேண்டிய டிக்கெட்டை 500 ரூபாய்க்கும் கொடுத்துருக்கிறாரு, அதை கூட பாக்குறது வக்கு இல்லாதவர் இன்னைக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய போறாரு அப்படின்னு பேசினவர் இன்னைக்கு வந்து Vijay அவர்களுக்காக பேசும்போது என்னமோ Vijay அவர்களே ரோஹிணி தேட்டர்ல நின்று டிக்கெட் வாங்கின மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாரு, பிளாக்ல டிக்கெட் வித்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு.
ம் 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 நான் பார்த்தேன், அது ட்ரோல் ஆகிட்டு இருக்கு ஃபுல்லாகவே.
எப்படி பாக்குறீங்க இது?
இவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், இந்த பீலா பிஸ்மிக்கெலாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை, இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சமாவது ஒரு கிராம் கணக்கில் மில்லிகிராம் கணக்கில் கூட இருக்காதாடா உங்களுக்கு? என்னடா இப்படி பேசிட்டு நம்ம உடனே இப்படி வந்து பேசுகிறோமே, இதை எப்படி நம்ம நியாயப்படுத்த போகிறோம்? அதையும் தான் அப்படியே ஊடகத்தில் அப்படியே இருக்க போகுது, இதுவும் தான் ஊடகத்தை அப்படியே காட்சி பதிவாகவே இருக்க போகுது. இதை வந்து கம்பேர் பண்ணி பார்க்க மாட்டாங்களா? இப்படி வந்து காசு வாங்காதவருக்கு ஒரு காசு வாங்குறவனுக்கு ஒரு மாதிரியும் பேசுகிறோமேன்ற கொஞ்சம் கூடவே இந்த வெக்கமாக இல்லாமல் சமீப காலத்தில் கூட உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த புஷ்பா புருஷன் சொல்லிட்டு இந்த நயன்தாருடைய கணவரை வந்து விக்னேஷ் சிவன் வந்து புஷ்பா புருஷன் சொல்லி பேசணுனுங்க. நயன்தாரா பீலா பிஸ்மியும் அந்த புறாந்தனே இதான் இந்த வலைபேச்சு குரங்குகள் இருக்கானுங்கள்ல, இவனுங்க குரங்குகள் சொன்னது யார்?
யாரு பேசினது இது? அப்படி
நயன்தாரா. குரங்குகள் சொன்னாங்கன்றதுக்காகவே நயன்தாராவையும் அவருடைய குடும்பத்தையுமே விமர்சனம் பண்ணானுங்க. அதுவும் குறிப்பாக விக்னேஷ் சிவன் வந்து புஷ்பா புருஷன் சொல்லி பேசுனதெல்லாம் இருக்குது. இவனுங்க தான், அதுவும் குறிப்பாக பீலா Bismi தான் சொன்னான், விக்னேஷ் சிவனா புஷ்பா புருஷன், இவர் வந்து மனைவியை வந்து கட்டுப்படுத்துறது கிடையாதுன்னு சொல்லி.
ம்
எதுக்குன்னா இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. எப்படின்னா இதுதான் ஒரு தன்னை ஒருத்தர் தாக்குறாங்கன்னா அவங்கள வந்து நேரடியாக தாக்குறத விட அவங்க யாரை நேசிக்கிறாங்களோ அவங்கள தாக்குனா அதுக்கு வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க காயப்படுவாங்க.
ம்
இந்த வன்மத்தை கக்கறது இப்படி தான். இப்போ நீங்கள் என்னை வந்து கோபமாக ஒரு வார்த்தை திட்டுறீங்கன்னா நேரடியாக நான் உங்களை பதில் கோபமாக திட்டுறது தான் சரியானதாக இருக்கும்.
சரி.
திட்டலாம் அல்லது கடந்து போகலாம். இப்போ பதிலுக்கு பதில் தான் அதுதான். ஆனால் இவங்க என்ன செய்வானுங்கன்னா, நீங்கள் யாரை நேசிக்கிறீங்களோ அவங்கள வந்து நான் தாக்குறேன்னு வச்சுங்க, அப்போ உங்களுக்கு மனசு காயப்படும்ல. இப்போ சில நேரங்களில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, டே இந்த பையனே அப்படின்னு சொல்லி கூட கேட்டால் ஒரு வார்த்தையை சேர்த்துப்பான், அவங்க அம்மாவை சேர்த்துப்பான்.
ம்
ஏன்னா அங்கே காயப்படுறது யார்?
அவங்களோட அம்மா.
அம்மா. அம்மா காயப்படும் போது பார்த்தா அந்த வார்த்தையை போட்டு திட்டினா அப்படி தான் இந்த பசங்க, நான் இந்த பசங்கன்னது நீங்கள் அப்படி புரிஞ்சிக்க போகிறீங்க, இவ்வளோ வெறும் சாதாரண பசங்கன்னு தான் நான் சொல்கிறேன், கெட்ட வார்த்தையில் நான் எதுவும் சொல்லவே இல்லை.
ம் ஓகே ஓகே ஓகே, புரியுது.
அதாவது ஒரு உதாரணத்துக்கு டே டேஷ் பையா அப்படின்னு திட்டுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கே யார் காயப்படுறாங்க? அம்மா காயப்படுறாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் இவன் என்ன செஞ்சிட்டான்னா வந்து குரங்குகள்னு சொல்லி நயன்தாரா சொன்ன உடனே அடுத்து பீலா Bismi என்ன செஞ்சிட்டான், நேராக விக்னேஷ் சிவனை போய் என்ன செஞ்சிட்டான், புஷ்பா புருஷன் சொல்லிட்டான். புஷ்பான்றது யார்?
புஷ்பான்றது இவங்க மீன் பண்ணுறது நயன்தாரா.
நயன்தாரால.
எவ்வளோ தப்பான விஷயம். புஷ்பா புருஷனா உங்களுக்கு என்ன தெரியும், சினிமாவில் வந்து ட்ரோலாக இருக்குதுன்னு தெரியும்,
ஆமா, அந்த ஆமா வேலன் வந்துட்டா வெள்ளைக்காரன் மாதிரி படத்துல வந்து புஷ்பான்னு ஒரு கேரக்டர் வரும்.
படத்தில்
நம்ம இவங்க நடிச்சிருப்பாங்க, ரேஷ்மி நடிச்சிருப்பாங்க.
நடிச்சிருப்பாங்க. அந்த புஷ்பான்னா யாருன்றதெல்லாம் நம்ம ரொம்ப டீப்பாக விளக்கம் விட்டாங்க
சூரிய ரொம்பவே டார்கெட் பண்ணி ரொம்ப நக்கல் பண்ணி கேலி பண்ணி பேசியிருப்பாங்க.
என்ன, சரிங்களா? அது வந்து அங்கேருந்து ஆரம்பிச்சது இந்த புஷ்பா புருஷன்றது. இப்போ அது தப்பு தான்.
ஆனா அதுவே முதல்ல ஒரு தப்பான விஷயம்.
இப்போ நம்ம தப்புன்றதுனால கேட்டால், இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டால், இப்போ சமீபத்தில் நீங்கள் ஏர்போர்ட்டில் போய் சந்தித்தோம் அப்படின்னு சொன்ன உடனே நயன்தாராவே ஓடி வந்தாங்க, இது தேடி வந்தாங்க, ஓடி வந்தாங்கங்கிறான். யார் யார் இந்த Beela Bismi தேடி, டேய் தேடிலாம் வரலடா, அது அவங்க புருஷன்கிட்ட வருது. இது அவங்க கணவர்கிட்ட அவங்க வராங்க, பிள்ளைகள் வச்சுருக்கிறாங்க, அவங்க ஒரு பிள்ளையை கூப்பிட்டு வராங்க, இந்த ஆளுகிட்ட ஒரு பிள்ளை இருக்குது, ஏதோ பாத்ரூமாக எங்கேயோ எதுக்கோ போயிட்டு வராங்க, டிக்கெட் ஏதோ எடுத்து வராங்க.
அப்ப படம் மட்டும் எடுத்திருக்காங்கல்ல, அது எப்படி?
அதை தான் நான் சொல்கிறேன். இவங்க நின்று இருந்தாங்களாமா இந்த ஆணழகனுங்க யார், இந்த கட்டெரும்பு கடிச்ச வாயா இருக்கான்ல அந்த புறாந்தன், அவன் இந்த Beela Bismi, இன்னொருத்தன் அவன் ஒரு ஜோக்கர் கூட இருக்கான்ல, அவன் வேலைக்கு ஆகாதவன், சரிங்களா? ஸோ இந்த மூணு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்தம்மா இவங்களை தேடி வந்து இவங்ககிட்ட பேசணும், அப்புறம் சிலாக்கிக்கிறானுங்க மறுநாள் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ புஷ்பா புதிய புஷ்பாவுக்கு வந்து புதுசாக இவங்க புருஷன் ஆகிட்டா மாதிரி நான் சொல்கிறேன், நயன்தாரா சொல்ல அந்த மாதிரி ஒரு குதூகலமாக கேட்டால் இனிமேல் புஷ்பா எங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி அப்படி தான் அந்த பேச்சு இருந்ததுன்னு நான் சொல்ல வரேன்.
புரியுது.
அந்த துணி என்ன கேட்டால் அப்படியே சிலாகிக்கிறானுங்க. சரி, ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நீங்கள் புஷ்பாவுக்கு யார் புருஷன்றதுலாம் நமக்கு எந்த சிக்கலும் கிடையாது. அது வந்து விக்னேஷ் சிவனாக இருக்கட்டும், அது இவனுங்களாக இருக்கட்டும், நமக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. புஷ்பா பற்றி நமக்கு யோசனையும் கிடையாது, நமக்கு அந்த கவலையும் கிடையாது. நம்ம வந்து அதை பற்றி நம்ம கேர் பண்ண போகிறதும் கிடையாது. அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம். இப்போ என்ன செய்கிறானுங்கன்னா, Rajinikanth வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்குறத அவர் தடுத்துட்டாரா, அவர் எப்படி ஊழலை ஒழிச்சிருவாரா, அவர் வந்து அரசியலை வந்து என்ன சாதிச்சிருவார், அப்படி கிழிச்சிருவார் பிடிங்கிருவாருன்னு பேசுகிறவன் அப்போ அப்படியே பிளேட்டை மாற்றி இப்படி வரான், இந்த சைடு வரான். இது அப்படியே வந்து வந்து சர்வீஸ் ரோடு கூட வரல, அப்படியே பைபாஸ்லேயே எகிரி குடிச்சு வரான். வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா வந்து இப்போ ரோஹிணி தேட்டரில் வந்து பிளாக்ல டிக்கெட் விற்றா அதுக்கு Vijay பொறுப்பாயிருவாரா? டேய், ரோஹிணி தேட்டர் யார் தெரியுமா, ஓனர் யார் தெரியுமாடா? அது தீவிரமான Vijay ரசிகர். இது ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். தீவிரமான வெறித்தனமான Vijay ரசிகர் யார்? ரோஹிணி தேட்டரோட ஓனர். அது இவன் என்ன சொல்கிறான், ரோஹிணி தேட்டர் பிளாக்ல டிக்கெட் விற்றா அதுக்கு வந்து Vijay பொறுப்பாயிடுவார். அப்போ Rajini மட்டும் அன்னைக்கு ஒரு வாயி இன்னைக்கு ஒரு புரியுதா? இப்போ சொல்லுவாங்க நார வாயி, இது நல்ல வாயி நார வாயின்னுவாங்கல்ல. அன்னைக்கு வந்து எப்படி இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து
சார், ஆனா எல்லாருமே வந்துட்டு ஒரே நிலைப்பாட்டுல இருக்குதுங்கிறது ரொம்ப கஷ்டம் தானே சார்.
நிலைப்பாடு இல்லை சார். என்ன தம்பி நீங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து இப்படி மாறிட்டீங்க? நிலைப்பாடெலாம் இல்லை, கொஞ்சமாச்சும் வெக்கம் சூடு சொன்ன மானமே இருக்காதாடா உங்களுக்கு?
ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது அட்லீஸ்ட் சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, மாமன் மச்சான் எல்லாம் இப்போ பார்க்க கழுவி ஊற்றுவானுங்கல்ல, காரி துப்புவானுங்க. நம்மளே பயந்து பயந்து தானே பேசுகிறோம். நம்ம ஏதாவது தப்பாக பேசி இதை வீட்டில் தொடப்ப கட்ட முறம் இதெல்லாம் அடிக்க போகிறாங்கன்ற பயத்திலே பேசினுக்கிறோம் நம்ம. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? உண்மை தானே? உங்களுக்கு எப்படின்னு தெரியாது, நீங்கள் ஆங்கர், உங்களுக்கு கவலை கிடையாது. நாங்கள் அப்படி கிடையாது. இது நம்ம தப்பாக பேசணும்னா சோறு கிடைக்காது வீட்டில். இது இல்லை முடம் தொடப்ப கட்டை இதெல்லாம் வந்து போகும்போது பார்த்துட்டு போகணும். இல்லைன்னா ராத்திரி 11 மணிக்கெல்லாம் தூங்கிட்ட பிறகு ஆமாம், அது மெல்ல போய் கதவை திறந்து இது தூங்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாமல் நேராக போய் படுத்துட்டு அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்து ஓடி வந்துடணும்.
வசவு பேச்சுகள், வசவு பேச்சுகள் விட்டீங்க.
ஏன்னா நம்ம தப்பாக பேசிட்டோம்னா சத்தம் கேட்டு முடிச்சிட்டோம் தொடப்பக்கட்டை ரெடியாக இருக்கும். அங்கே பார்க்கும்போதே எங்கே தொடப்பக்கட்டை எங்கே இருக்குது வீட்டுக்குள்ளே போகும்போது பார்க்கணும்.
சுப்பிரபாதம் தொடங்கிரும். இல்ல
இங்கே இருக்கா, முறை எங்கே இருக்கா, ரைட்டு. இந்த ரெண்டு தான் பெரிய ஆயுதம் உங்கள் கையில் இருக்குது.
சுப்பிரபாதம் தொடங்கிரும் உங்களுக்கு.
சுப்பிரபாதம் அது காலையில், அது எது அது வழக்கமாக காலையிலன்னு வச்சுங்களேன், அது நடக்கும். ஆனால் அது வந்து நான் கேட்டிங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பேசிட்டு வீட்டுக்கு எதுவும் வந்து இந்த அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த பால் வாங்குறது இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை கூட செய்யலைன்னா சுப்பிரபாதம் வரும், அது வேறு. ஆனால் தப்பாக பேசிட்டோம்னா நமக்கு வந்து
பேக் ஃபயர் ஆயிரும்.
பெரிய அளவில் வீட்டில் வந்து வரவேற்பு கிடைக்கும்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு நம்ம வந்து ஏன்னா நம்ம வந்து ஒரு பெரிய பந்துக்களோடு இருக்கிறோம். சொந்த பந்தம் ஒரு 40 பேர் இருக்கிறான். நாக்கில் நரம்பு இல்லாமல் அங்கேருந்தே பேசுவான். என்ன சொல்கிறது, இப்பெல்லாம் வந்து குடும்பத்து பேரை கெடுத்து பாரு, அங்கே போய் உட்காந்துக்கிட்டு என்ன பேசிகிட்டு இருக்கிறான் பாரு, தாறுமாறாக பேசிகிட்டு இருக்கிறான், அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கிறான், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் சமீபத்தில் நேற்று முந்தினத்தில் ஒரு வீடியோவில் பேசிட்டேன். நான் இருக்கிறது தான் பேசுகிறேன். மடக்கு ஊதி, மடக்கு ஊதி, இது வந்து இது பாருங்க, சொல்கிறோன்னு நீங்கள் சிரிக்கிறீங்க. இது சத்தியமாக நானும் இப்போ திருச்சி தான் இப்போ நான் உஷாராக பேசுகிறேன்.
வேகமா சொன்னா தப்பா கேக்குது சார்.
நான் மடக்கு அப்படி நிறுத்துங்க, ஒரு புள்ளி வேணாலும் வச்சுருங்க. மடக்கு ஊதி, ஊதினா விசில், மடக்குனா மடக்கி இருக்கிறது, சரியா? இதுதான் நான் பேசுனேன். சொல்கிறது கேட்டினா உடனே வந்து விசில்னே சொல்லிட்டு போங்க, நீங்கள் எதுங்க அதெல்லாம் சொல்கிறீங்க நீங்கள்? ஏ ஒரு தமிழில் அப்படி தான் சொல்லி ஆகணும். எப்படிலாம் பேம்பிளர் அடிச்சு கொடுக்க போகிறான், இது சின்ன அடிச்சு கொடுக்கும்போது நீங்கள் பார்க்க மாட்டீங்க, பார்ப்பீங்கள்ல? தமிழை கொடுத்தானே ஆகணும். தமிழ்நாட்டு தேர்தல் சின்ன வாங்கும் போது இதை கேட்பானா இந்த பீலா Bismi? நான் கேட்குறேன், ஏன்டா அறிவு இருக்கடா? நல்லா தெரியுது அவங்ககிட்ட வந்து கோல்டு கேன் அவங்க எச்ச சொத்தை தான் தின்றானுங்க. உனக்கு யார் Vijay போகிற எச்ச சொத்தை தின்றானுங்க. தப்புன்னு கிடையாது தம்பி. Vijay யோட எச்ச சொத்தை தின்னுட்டு ஆதரவாக நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் தாண்டா அவனுக்கு மாமாவில் பார்க்குறீங்கல்ல, நீங்கள் தாண்டா பண்ணணும், நீங்கள் தானே பண்ணணும்.
புரியுது.
யார் சப்போர்ட்டாக இருக்கிறீங்களோ அவங்க பண்ணணும். அவங்கள தான் நான் மாமா வேலை சொல்கிறேன். இவங்கள சொல்கிறேன் நீங்கள் நினச்சிட்டிங்களா? யார் பீலா Bismi அந்த படம்? நான் அதெல்லாம் சொல்லலை, சரிங்களா? யார் சப்போர்ட்டாக இருக்கிறீங்க நீங்கள் தானே எடுத்து சொல்லணும். யோ, சின்னத்தை கொடுக்கறது யார்? நல்லா புரிஞ்சுங்க. சின்னத்தை கொடுக்கறது யார்?
மத்திய தேர்தல் ஆணையம் கொடுக்குது.
தேர்தல் ஆணையம் கொடுக்கும்.
சரிங்களா?
ம்.
அப்போ கொடுக்கும்போது நீங்கள் வந்து மத்திய தேர்தல் ஆணையம் யார்கிட்ட இருக்குது? இப்போ யார்கிட்ட இருக்குது? கோர்ட்டை தவிர மீதி எல்லாம் யார்கிட்ட இருக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது.
ஆமாம்.
அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மோடி வர ஆரம்பிச்சுங்க. மோடி வந்து இங்கே சென்னையில் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. அதை மொழிபெயர்ப்பு அண்ணன் எச் ராஜா பண்ணுறாரு. அண்ணன் போட்டுங்க அழுத்தி, எது அண்ணன் போட்டுங்க, ஏன்னா அடுத்தது ஒரு சங்கதி வருது.
அங்க சரி.
அப்போது மோடி பேசுகிறாரு. என்ன மோடி பேசுகிறாருன்னா ஹிந்தியில் பேசுகிறார். சொட்டு நீர் பாசனம், அதுக்கு இத்தனை கோடி செலவினம் பண்ணி இவ்வளோ நிதி ஒதுக்கீடு கொடுத்துருக்குன்னு சொல்லி சொட்டு நீர் பாசனத்தை பற்றி பேசுகிறார். அதை அண்ணன் எச் ராஜா வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு.
அதாவது சிறுநீர் பாசனத்திற்கு
போதுமா? நான் சொல்ல எதுவும் நீங்கள் தான் சொன்னீங்க. அண்ணன் எச் ராஜா கோவப்பட்டால் உங்கள் மேலே தான் கோவப்படுவார், என் மேலே கோவப்படுவார். என்ன சொல்கிறாரு? டிரான்ஸ்லேட் பண்ணும்போது சிறுநீர் பாசனம்ன்றார்.
அவர் சொன்னதானே சொன்னேன்.
இப்போ புரியுதுங்களா? நியாயமாக என்ன சொல்லணும்? சொட்டு நீர் பாசனம். அவர் சொல்கிறத அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறாராமா. எது? மோடி சொல்கிறத அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணும்போது சிறுநீர் பாசனம்.
அப்படியே
சிறுநீர் தான் எல்லாருக்கும்.
அமித்ஷா
சாரி, அமித்ஷா பேசும்போது அப்படியே சிறுநீர் பாசனம் சொல்லிட்டு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அப்படி தான் வரும். எப்போவுமே அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அப்படி தான்.
டிரான்ஸ்லேட் பண்ணும்போது தான்
விசில் வந்து ஆங்கிலத்தில் இருக்கிறத அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணும்போது மடக்கு ஊதின்னு வருது. இப்போ சிறுநீர் பாசனம்னு சொன்னதை நியாயமாக சொட்டு நீர் பாசனம் சொல்லியிருக்கணும். ஏன் எச் ராஜாவுக்கு தெரியல? அவர் மதர் டேங்க் தமிழ் கிடையாது. அவர் வந்து
பீகார்.
பீகார்லேருந்து வந்து இந்த அளவு தமிழ் பேசுறதே பெரிய விஷயம். புரியுதுங்களா சொல்கிறது? ஏன்னா அந்த மயிர்ன்ற வார்த்தைலாம் ரொம்ப டஃப்பான வார்த்தை. அந்த வார்த்தைலாம் அவ்வளோ ஈஸியாக வந்து வாயில் நுழையிறதே கஷ்டம். அண்ணா அது சர்வசாதாரணமாக பேசுவார். யார்? எச் ராஜா. அப்போது இந்த இடத்துல சொட்டு நீர் பாசனம் சொல்கிறது பதில் இந்த சிறுநீர் பாசனம்னு சொல்லிட்டார். இப்போ வழக்கமாக அவங்கள உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவங்களன்னா நான் ஏதோ அவால் இவால்னு சொல்கிறேன்னு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நான் அப்படி பேசுகிற ஆள் கிடையாது. நான் சாதி குறித்து எப்போவுமே நான் பேச மாட்டேன். நீங்கள் அப்படி எதுவும் நினச்சக்கூடாது.
ம். சரி.
பொதுவாக அவங்களுடைய அந்த வகையறாக்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மல ஜலம்னு சொல்லுவாங்க. மலம் மலம் ஜலம்.
ஜலம்.
மலம்னா உங்களுக்கு தெரியும், ஜலம்னா மலம் பின்னாடி போகிறது, ஜலம் முன்னாடி போகிறது. ரொம்ப மோசமாக பேசுகிறேன்னா இல்லை, நாகரிகமாக பேசிட்டு வரேன்.
இல்லை இல்லை.
அப்போ அதையே மலம் ஜலம்னு பேசுகிறவங்களுக்கு எப்படி வந்து சிறுநீர் நியாயமாக அதை ஜலம் நீர்னு சொல்லியிருக்கணும். இது சிறுநீர்ன்றதுக்கு ஜலம் நீர். ஆனால் இந்த இடத்துல தண்ணி தான் சொல்கிறாரு.
ம்.
அமித்ஷா சொல்கிறது தண்ணி, சொட்டு நீர். அதை அண்ணன் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது சொட்டு நீர்னு சொல்லாமல் சிறுநீர்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவங்களுடைய வழக்கப்படி சிறுநீர்னு சொல்கிறது கிடையாது. அவங்க வந்து ஜலம்னு சொல்லி பழக்கப்பட்டவங்க. நான் சொல்கிறது புரியுதா? ஸோ இப்படி இருக்கிறதுனால இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு விசில் சின்னத்தை கொடுக்குறாங்கன்னா அப்போவே நீங்கள் தமிழில் என்ன அதுக்கான மொழியாக்கம்னு நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இல்லை நீங்கள் Beela Bismi கிட்ட கேட்டிருக்கலாம்.
முன்னாடியே ரெஃபர் பண்ணியிருக்கணும்.
என்னென்னு Bismi Bismi இப்போது நம்மக்கிட்ட ஒரு சின்னம் ஒன்று கொடுக்குறாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த சின்னம் கொடுக்கும்போது அது வந்து விசில் சின்னம். விசில் கொடுத்த உடனே தூக்கி வாயில் வச்சுக்கிட்டீங்க. இது மடக்கு ஊதியை கொடுத்த உடனே தூக்கி தூக்கி ஐயோ அது சொன்னால் கஷ்டமாக இருக்குது. இல்லை, மடக்கு இல்லை, அது தப்பாயிடும் சார், விசில்னே சொல்லுவோம்.
தப்பா இருக்குதுண்ணா.
விசிலை கொடுத்த உடனே அதில் தமிழில் என்னடா மீனிங் கூட தெரியாமல் அப்படியே தூக்கி வாயில் வச்சுக்கிட்டீங்க. ஒருத்த மட்டும் வச்ச தலைவரை வச்சுக்கிட்டான் வாயில். இது தலைவரை வாயில் வச்சுருந்தான். அப்போவே பல பேர் சிரிச்சானுங்க இந்த விசில் அடிக்கும் போதே, யோ என்ன இவன் இப்படி வாயில் வச்சு வந்து விசில் அடிச்சு சின்ன பையன் மாதிரி விசில் அடிச்சுருக்கிறான்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் இது போன்ற அந்த Beela Bismi போன்ற நபர்கள் வந்து கூஜா தூக்குறது பெருசு கிடையாது. தூக்குங்க, வாங்க கூலிக்கு வேலை செய்றீங்க, என்ன நீங்கள் அதான் சொன்ன, நான் வாங்கின காசுக்கு மேலே கூவுறான அந்த மாதிரி கூவுறீங்க, அதெல்லாம் கூவுங்க. ஆனால் அப்படியே எதையும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும் இல்லடா. என்னடா சின்னம் கொடுத்துருக்காங்க, இது தமிழாக்கத்தில் என்ன வருது, இதெல்லாம் யோசிக்கணும்ல. கேட்டால் நாங்கள் தான் ஆபாசம்னா நீங்கள்லாம் யோக்கியமாடா? நீங்கள் ஏற்கனவே த்ரிஷா வீடு வாங்கிட்டான்னு சொல்லியிருந்தீங்க. யார் வாங்கி கொடுத்ததுன்னா வந்து Vijay தான் வாங்கி கொடுத்தது. நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க, வேறு யாரும் சொல்லவே இல்லை. அப்புறம் நீங்களே மாற்றி சொன்னீங்க. அது கடந்த காலத்தில் இருக்குது. சரி சொல்கிறது. இப்போ வந்து நான் கேட்டிங்கன்னா வந்து அப்படியே புதிய புஷ்பா புருஷங்களாக மாறி என்ன சரி கேட்டிங்கன்னா ஆகா ஓகோன்றீங்க. ஏற்கனவே யாரை வந்து புஷ்பா புருஷன் சொன்னீங்களோ, யாரை புஷ்பான்னு சொன்னீங்களோ அவங்கள அதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Rajinikanth உக்கு ஒரு பார்வை, Vijay க்கு ஒரு பார்வை, ஒரே விஷயத்தில் எப்படிடா அது? அப்போ இந்த இடத்துல நம்ம கேட்குறோம், நீங்களாம் உப்பு போட்டு தான் சோறு தின்றீங்களா, இல்லை வந்து ஈனம் மானம் சூடு சொர்ணம் இது ஏதாவது இருக்காடா உனக்கு? Beela Bismi தான் கேட்குறேன், மானம்னு ஒன்று இருக்காடா உனக்கு? எப்படா வீட்டில் போய் சோறு தின்றீங்க? செருப்பால் அடிக்கலையா உங்களை? ஏன்டா நாயே, போன மாதம் இப்படி பேசினேன், இந்த மாதம் இப்படி பேசுகிற, போன வருஷம் இப்படி பேசினேன். என்ன Rajini க்கு ஒரு பார்வை, இவனுக்கு ஒரு பார்வையாடா? இப்போ எல்லாரையும் விட்டு சிவகார்த்திகேயனை பிடிச்சின்னு தொங்குறானுங்க. இது எல்லாரையும் விட்டானுங்க. இப்போ அடுத்து சிவகார்த்திகேயனை பிடிச்சி தொங்குறீங்க, Rajini யை விட்டுட்டீங்க.
துப்பாக்கி போயிடுச்சுலங்க.
ஆமாம், நான் என்ன வெற்றி தோல்வியெல்லாம் சகஜம். உங்கள் வாயை என்றைக்கு வச்சிங்களோ அன்றைக்கே போச்சுடா Jananayagan. நீங்கள் மூடிட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கும். இப்போது நான் சொல்கிறேன், Jananayagan வந்து மேக்கிங்கில் வந்து என்னை தவிர வேறு யாரும் உண்மையை பேச முடியாது. மேக்கிங், நான் சொல்கிறது மேக்கிங், தயாரிப்பில் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் Jananayagan. ஆனால் உள்ளே இருக்கிற சங்கதிகள் இருக்குல்ல, கண்டென்ட், உள்ளே இருக்கிற கண்டென்ட் அது எல்லாம் வந்து தாறுமாறாக இருக்குது. தாறுமாறு மீன்ஸ் என்ன, எல்லாமே வந்து மதம் சார்ந்து ரொம்ப ராவடியாக ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரி இருக்குது. பட் மேக்கிங்கிறது ஃபோட்டோகிராஃபி, மியூசிக்கு, இந்த மாதிரியான அந்த தயாரிப்பு அம்சங்கள் இருக்குல்ல, இது வந்து வேறு லெவலில் இருக்குது. அதுதான் எல்லோரும் சர்வதேச தரத்தில் வந்து படம் வந்து Jananayagan இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிற கண்டென்ட் வந்து டைலாக்கு இது எல்லாமே வந்து பண்டலாக இருக்குது.
ஓகே.
இதுதான் சர்ச்சையாங்க.
யாராவது ரத்தத்தை நக்கிற மாதிரிலாம் விற்பாங்களா சார்? அருவருப்பாக இருக்காது. நீனா தான் இவ்வளோ பெரிய கல்ட்டாக அந்த அறிவு வேணா அவனுக்கு. அரசியல் கட்சி தொடங்கியிருக்க, நான் Vijay தான் சொல்கிறேன், அறிவு வேணா அவனுக்கு. மாடு மாதிரி வளர்ந்துருக்கிறான்ல, ஒரு காட்சி வைக்கும் போது போய் ரத்தத்தை போய் நக்குவியா நீ? ஏற்கனவே வந்து உனக்காக வந்து கட்டவரில் கட் பண்ணி அனுப்பின அந்த தொண்டனை எப்படி இருப்பான் யோசிச்சு பாருங்க. அறிவு வேணா. யார் நினச்சாலும் தப்பு தான் சார். எதுக்குடா ரத்தத்தை காட்டுறீங்க நீங்கள் படத்தில்? நானும் கேட்குறேன், எல்லாரையுமே நான் கேட்குறேன். சும்மா சும்மா ரத்தத்தை காட்டுறீங்க. ரத்தத்தை காட்டாமல் உங்களால் படமே எடுக்க முடியாதா உங்களால்? அப்படி தான் பார்க்குறேன். இந்த படம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கூலி படம், Rajini படத்தில்.
இது
அது எதுக்கு கறி வெட்டுற சீன் முதல்ல? அவர் நான் கறி கடையை வச்சிருக்கிறார். நான் கேட்குறேன், Rajini பார்த்தீங்களா இல்லையா, உடம்பெல்லாம் அப்படியே அந்த அந்த ஆப்ரான் போட்டு, ஆப்ரான் தானே அது பேர், மேலே வந்து அந்த கிச்சனுக்கு போட்டு கட்டியிருப்பான்.
பிளட் ஷெட் இருக்குது. ஆமா ஆமா ஆமா,
அதை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதில் வந்து பிளட் இருக்கிற மாதிரி என்னவோ பெரிய இவர் வந்து அப்படியே முகத்தில் ரத்தம் தெரிஞ்சு.
ஃபுல்லா அந்த பிளட் ஷெட் இருந்துச்சு.
எதுக்கு அந்த ரத்தம் எதுக்கு? நான் கூட என்னவோ நினச்சேன், என்னவோ பெரிய ஆள் போல ஏதோ யாரோ மனுஷங்களை தான் வெட்டிட்டு வர பார்த்தா, அப்புறம் பார்த்தா கறி வெட்டு வர பாய் மாதிரி காட்டுறீங்க. அசிங்கமாக வெக்கமாக இல்லை? அப்படி தான் இப்போ ஒரு படம் வந்து அரசன் படம், சிம்பு நடிச்சிருக்கிறப்ப அதை பார்த்தா ஒரே மூஞ்செல்லாம் ரத்தம். அப்புறம் லோகேஷ் கனகராஜ் ஏதோ ஒரு படத்தில் ஏதோ நடிக்கிறான் போல இருக்கு, பார்த்தா மூஞ்செல்லாம் ஒரே ரத்தம். இல்லை வெக்கமாக அவங்க ரத்தத்தை தவிர இப்போ விட்டு படமே எடுக்க முடியாது. அதெல்லாம் ரத்தத்தை நக்கிற மாதிரி எடுக்குது. அப்புறம் வேறு என்னடா பண்ணுவீங்க?
இல்ல பிளட்டே இப்ப காட்டக்கூடாதுன்னு சீரியல்ஸ்ல பிளாக் அண்ட் ஒயிட்டா காட்டுறாங்க
அதுதான் நான் சொல்கிறேன், அசிங்கமாக இருக்கும். முதல்ல இதெல்லாம் பேன் பண்ண முதல்ல. இப்போ புரியுதுங்களா ஏன் அந்த சமூகத்தில் வந்து இந்த மாதிரியான இப்போ ஒரு குடும்பத்தை கருவறுத்துட்டானுங்க. ஒரு வட இந்தியாவில் வந்து வந்து தன்னுடைய மக்கள் நமக்கு ஆதரவாக இருப்பாங்கன்னு நம்பி வந்தவுடனே வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியை கற்பழிச்சிட்டான், புருஷனை சாவடிச்சானுங்க, குழந்தைய தூக்கி அடித்து சவத்தை அடிச்சு கொண்டான். இதெல்லாம் ஏன் இந்த மாதிரியான வன்முறை படங்கள் வர்றதுனால தான் தம்பி. இதெல்லாம் அலோவ் பண்ணவே கூடாது. இருக்க இருக்க இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு இல்லை, லிமிட் இல்லை இல்லை நான் காரணத்தோடு காட்டணும்.
சார். அப்படி பார்த்தோம்னா இதெல்லாம் நிப்பாட்டிட்டோம்னா அது கொலைகளே நடக்காது நம்ம சொல்ல முடியுமா?
அந்த ரத்தத்தை காட்டினால் கூட இந்த இடத்துல இந்த காட்சிக்கு கண்டிப்பாக ரத்தம் தேவைன்னா காட்டணும். சம்மந்தமே இல்லாத ரத்தத்தை காட்டணும்னா கூலி படத்தில் எதுக்குடா ரத்தத்தை காமிச்சிங்க? எதுக்கு Rajini அவர் வயசுக்கு இதெல்லாம் தகுமா?
இன்னொன்னு இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல போல சார்.
முகத்தெல்லாம் ரத்தமாக இருக்க மாதிரி.
என்னன்னா அந்த ரத்தம் வந்துட்டு சில பேருக்கு பார்த்தாலே ஒரு ஃபோபிக் மாதிரி வரும், ஒரு பதட்டம் மாதிரி வரும்.
கண்டிப்பாக ரத்தத்தை பார்த்து பயங்கச்சு உழக்கிற உழலாம் இருக்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு முடிவு பண்ண. எப்படி வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து அந்த போதைக்கு வந்து ஒருத்தர் கேஸை போட்டு வந்து நிறுத்தாங்க பாருங்க, அது மாதிரி ரத்தத்தையே இனிமேல் காட்டக்கூடாதுன்னு சொல்லி சென்சார் போர்டு சேர்த்து கேஸை போட்டு இழுத்துடணுன்ற நான் கோர்ட்டுக்கு.
ஓகே
இந்த ரத்தத்தை நீ காட்டக்கூடாது, படத்தில் ரத்தம் காட்டவே கூடாது. இனிமேல் ரத்தம் காட்டினாலும் அது வன்முறைன்ற மாதிரி அது வந்து அந்த மாதிரி ஒன்று. ரத்தம் எதுக்கு காட்டுறீங்க? தலையை வெட்டுற மாதிரி காட்டுறீங்க, வந்து ஓவர் இருக்க இருக்க இது துப்பாக்கி சுடும் போது அப்படியே கட்டை விரல் வெட்டுற மாதிரி காட்டுறீங்க, கட்டை விரல் கட்டாகிற மாதிரி ரெண்டு விரல் இல்லாத மாதிரி காட்டுறீங்க. விரலை போட்டு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பராசக்தி படத்தில் அவன் விரலை வந்து உடச்சிருவானா, அந்த விரல் இல்லாத கடைசி வரைக்கும் துப்பாக்கியில் சுட்டு விரல் போயிடுச்சான், அது கடைசி வரைக்கும் காட்டுறாங்க. இதெல்லாம் வந்து ரத்தம் இல்லாத படங்கள் வந்து எடுக்க பாருங்க, எவ்வளோ கதை இருக்குது இங்கே. எல்லா ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன் சதீஷ், இந்த கதை இல்லைன்ற சோம்பேறி இந்த சொறி நாய்கள் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், அது எந்த சினிமானா, தமிழ் சினிமானா இருக்கட்டும், அது ஆந்திர சினிமானா இருக்கட்டும், கர்நாடகா சினிமானா இருக்கட்டும், வட இந்திய சினிமா, எந்த சினிமா இருக்கட்டும், கதை இல்லைன்ற சொல்கிற அந்த நாய்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், தோத்தவன் பின்னாடி சின்ன கதை இருக்குது, தோத்தவன் பின்னாடி சின்ன இது, ஜெயிச்சவன் பின்னாடி பெரிய கதை இருக்குது.
சித்தார்த், ஒரு சின்ன கதை.
நீங்கள் ஒவ்வொரு மனுஷனுக்கிட்டையும் நீங்கள் வந்து நீங்கள் தோத்தவங்கிட்ட போய் உங்களுக்கு சின்ன கதை வேணும்னா தோத்தவங்கிட்ட போங்க, பெரிய கதை வேணும்னா ஜெயிச்சவங்கிட்ட போங்க. இன்றைக்கி ஜெயிலில் படுத்துட்டு இருக்கிற அத்தனை பேர் பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. உங்களுக்கு க்ரைம் கதை வேணும்னா நீங்கள் அங்கே போங்க, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு க்ரைம் கதை கிடைக்கும். ஆனால் நீங்கள் க்ரைம் கதை எடுங்க, ஆனால் ரத்தம் இல்லாமல் எடுங்க. இந்த ரத்தத்தோடு எடுக்கிற படத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் அதுக்கு ஏதாவது ஒரு வழியை தேடுவோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.